அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையம் வழங்கும் English reading ஆங்கில வார்த்தைகள் பெயர்கள் உச்சரிப்பு பயிற்சி பாடம் 3. இந்த பாடத்தில் பழங்களுடைய பெயர்கள், அதாவது Fruits, அவற்றினுடைய பெயர்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் 3 பழங்கள் இருக்கின்றன. முதலாவது ஆப்பிள், ரெண்டாவது பழம் தமிழில் நம்ம திராட்சை அப்படிங்கிறோம், மூணாவது ஆரஞ்சு. இப்போ இதை ஆங்கிலத்தில் பார்க்கலாம். Apple, Grapes, Orange. ஓகேவா? முதல்ல இருக்கிறது ஆப்பிள், அது உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது பழம் Grapes, மூணாவது ஆரஞ்சு. இந்த பழம் பேர்லாம் சொல்லும்போது நீங்களும் அதை திருப்பி சொல்லணும். அடுத்து இந்த பக்கத்தை பாருங்க. இதில் என்னென்ன பழம் இருக்குது? வாழைப்பழம் இருக்குது, அடுத்தது Cherry பழம் இருக்குது, அடுத்தது அத்திப்பழம் இருக்குது. தமிழில் நம்ம அதை அத்தி அப்படிங்கிறோம். இதை ஆங்கிலத்தில் எப்படி வாசிப்போம்? Banana. முதல்ல இருக்கிற வாழைப்பழம், அதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறோம்? Banana. அடுத்தது Cherry, அதை நம்ம எப்படி உச்சரிக்கிறோம்? Cherry. மூணாவது இருக்கிற பழம் Fig. ஓகேவா? அதை எப்படி சொல்லணும்? Fig. இப்போ அடுத்த பக்கத்தை பாருங்க. இதில் முதலாவது தேங்காய் இருக்குது. தேங்காவும் ஒரு பழமாக தான் கருதப்படுது. தேங்காய். அடுத்தது எலுமிச்சம்பழம், அடுத்தது Pineapple. இதை நம்ம எப்படி சொல்கிறோம்? Coconut. ஓகேவா? Coconut. அடுத்தது Lemon, Lemon. மூணாவது Pineapple, Pineapple. ஓகே, இப்போ அடுத்த பக்கத்தை பார்ப்போம். இந்த பழம் தமிழ்லையும் சரி ஆங்கிலத்துலையும் சரி அதை Strawberry அப்படின்னு தான் சொல்கிறோம். ரெண்டாவது பழம் அதையும் Kiwi அப்படின்னு தான் சொல்கிறோம், தமிழ்லையும் சரி ஆங்கிலத்துலையும் சரி. மூணாவது அது மாதுளம்பழம், தமிழில் மாதுளம்பழம், ஆங்கிலத்தில் Pomegranate அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நான் சொல்கிறத நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். Strawberry, kiwi, Pomegranate. ஓகேவா? அடுத்த பக்கத்தில் என்னென்ன பழம் இருக்குது? முதலாவது இருக்குது பேரிக்கா. அது ஆங்கிலத்தில் பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது தர்பூசணி, அது ஆங்கிலத்தில் Watermelon அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மூணாவது இருக்குது கொய்யா பழம், அது ஆங்கிலத்தில் Guava அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் அதை திருப்பி சொல்லுங்கள். Pear, Watermelon, Guava. இந்த பாடத்தில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிற உச்சரிப்பெல்லாம் ஆங்கிலேயர்கள் எப்படி அந்த பழங்களை உச்சரிப்பாங்களோ அந்த விதத்தில் இந்த பெயர்கள் எப்படி அவங்க உச்சரிக்கிறாங்க, இங்கிலாந்து நாட்டுக்காரர்கள் எப்படி உச்சரிக்கிறாங்களோ அந்த உச்சரிப்பை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதனால் இதை நீங்கள் உச்சரித்து பழகுங்க. இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.